நாளைக்கு சியான் விக்ரம் நடித்த தங்கலான்னு ஒரு படம் வெளியே வருது. தயவு செய்து யாரும் தேட்டரில் போய் அந்த படத்தை பார்த்துறாதீங்க. ஏன்னா அந்த படத்தை எடுத்தவர் வந்து ரஞ்சித்து. ரஞ்சித்துக்கு வந்து ஜாதி வெறி ஜாஸ்தி. அதனால் அவர் ஜாதி வெறி பிடிச்ச படம் மட்டும்தான் எடுப்பார். அவர் ஜாதியை தூக்கி பிடிச்சி மற்ற ஜாதியெல்லாம் குறை சொல்லி தான் படம் எடுப்பார். அதனால் தயவு செய்து யாரும் அந்த படத்தை போய் பார்த்துறாதீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் தேசிய தலைவர் படத்தோட ப்ரொடியூசர் AM Chowdhury தேவர் சொல்லியிருக்காரு. அண்ணா நன்றிண்ணே, உங்களுடைய இனப்பற்றுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவருக்கு ஜாதி வெறி இருக்கோ இல்லையோ, ஜாதிக்கு வரலாறு இருக்கோ இல்லையோ, ஆனால் வருஷத்துக்கு 5 படம் கொடுக்குறாரு. ஆனால் நம்ம ஒரே ஒரு தேசிய தலைவர் அப்படின்ற படத்தை 7 வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இருக்கிற வரலாறை கெடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ அடுத்த ஒரு படம் வர ஆரம்பிச்சிட்டோம். என்ன பண்ணாது, வேலு நாச்சியார்னு. தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் படம் எடுக்கலான்னு பரவாயில்ல, இருக்கிற வரலாறை கெடுக்காதீங்க. ஊரே காரி துப்புது, வெளியே தலை காட்ட முடியல. எப்போ தேசிய தலைவர் வரும்னு கேட்டால் 2015 சொன்னீங்க, இந்த வருஷம் தேசிய தலைவர் ஜெயந்திக்கு வந்துடும். இன்னைக்கு 24, இந்த வருஷம் கூட வருமானு டவுட்டாக தான் இருக்குது. புரியுதுங்களா? அதாவது ஜாதியை எதுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க தெரியுமா? இந்த விழாக்களுக்கு உங்களை கூட்டிகிட்டு போய் ஆரத்தி எடுத்து பட்டாசு வெடிச்சு சால்வை போத்தி கூட்டம் கூடி செல்ஃபி எடுக்கிறாங்களே, அதுக்கு தான் பயன்படுத்துறீங்க. வரலாற்றை வெளியே சொல்கிறதுக்கு பயன்படுத்தலை. புரியுதுங்களா? மற்றவங்கெல்லாம் வரலாறு இருக்கோ இல்லையோ தன் ஜாதியை அடையாளப்படுத்தணுன்றதுக்காக வருஷத்துக்கு 5 படம் 6 படம் கொடுக்குறாங்க. ஆனால் நம்மகிட்ட வரலாறு இருக்குது, எடுக்க ஆள் இல்லை, கெடுக்கத்தான் ஆள் இருக்குது. அதை வச்சு பொய் பிரச்சாரம் பண்ணுறது, சொகுசாக காரில் போய் இறங்கி பந்தாவாக இறங்கி போய் ஒரு விழாக்களை கலந்துக்கிறது, என்ன நேராக பசும்பொன் கோயிலுக்கு போய் முதல் மரியாதை வாங்கிக்கிறது, இதெல்லாம் ஒரு பொழப்பானே சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ஒரு ஜாதி பற்றாளனா பேசுகிறேன். எனக்கும் அந்த வயிற்று நெஞ்சு எரியுது. என்ன ரோட்டில் எங்கேயாவது யாராவது பார்த்தாங்கன்னா கேட்குறாங்க, ஏங்க உங்கள் படம் எப்போ வரப்போகுது, எந்த படம், தேசிய தலைவர் வருமா வராதான்லாம் கேட்குறாங்க. எவ்வளோ அசிங்கமாக தெரியுமா இருக்குது. அதுக்கே இன்னும் முடிக்கலை, 10 வருஷமாக அது நடைமுறையில் கிடக்குது, இன்னும் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி என்னதான் நீங்கள் வரலாற்றை எடுத்து கெடுக்கிறீங்களோ தெரியல. அதுக்குள்ளே அடுத்த படம் வேறு வேலு நாச்சியார்னு ஒரு அந்த வீரமங்கையோட வரலாற்றை கெடுக்க பிளான் பண்ணிட்டீங்க. என்ன வாழ்த்துக்கள்ண்ணே, வாழ்த்துக்கள். ஒரு சில விஷயங்களை பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அண்ணனுக்கு வந்து வெளியே போனால் எவ்வளோ மரியாதை கிடைக்குது, எவ்வளோ பேர் சால்வை போடுறாங்க, எவ்வளோ பேர் அண்ணன் கூட நின்று செல்ஃபி எடுக்கிறாங்க, அண்ணன் எவ்வளோ பந்தாவாக வந்து ஸ்கார்பியோ காரில் போய் இறங்குறாரு, எவ்வளோ கூட்டம் கூடுது, அடே சாமி அப்படின்னு சொல்லி என் அண்ணனை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது. ஆனால் வெளியே தலை காட்ட அசிங்கமாக இருக்குது. தயவு செய்து வரலாற்று படம் எடுக்கிறேன்ற பேரில் வரலாற்றை கெடுக்காதீங்க. கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். சரிங்களா? நன்றிண்ணே.